மக்கள் தொலைக்காட்சியினுடைய நேயர்கள் அத்துணை பேருக்கும் மனம் மொழி மெய் கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். குடும்ப விளக்கு காவியத்தினுடைய நிறைவு பகுதி இப்பொழுது நாம் கண்டுகொண்டிருக்கிற பகுதி முதியோர் காதல். அது ஒரு முத்தாய்ப்பான காதல். முதியவர்களாகிய வேடப்பனுடைய தந்தையும் தாயும் தங்கமும் மணவழகரும் பிள்ளைகளால் பேணப்பட்டு வருகிறார்கள். இன்றைய குடும்பத்திலே, இன்றைய வாழ்க்கை அமைப்பிலே பொதுவாக பிள்ளைகள் எல்லாம் பெற்றவர்களை நடுத்தருவிற்கு அனுப்புகிற உலகத்திலே இந்த காவியத்தை நாம் படித்து ஆக வேண்டும். பொதுவாக பெற்றவர்களை பேணி பாதுகாப்பது என்பது பிள்ளைகளினுடைய கடமை. அந்த வகையிலே வேடப்பனும் வேடப்பனுடைய மனைவியாகிய நகைமுத்தாளும் வேடப்பனுடைய பெற்றோர்கள் வீட்டிலேயே இப்பொழுது தங்கியிருந்து அவர்களுக்குரிய கடமையை செய்து கொண்டிருக்கிறார்கள். தலைக்கடை அறையிலே அவர்கள் தங்கியிருக்கிறார்கள். முதியோரை கண்ணும் கருத்துமாக பிள்ளைகள் பார்த்துக் கொள்கிறார்கள். மருமக்கள் அருமையான மருமக்கள், பேரன் பேர்த்திகள் ஒப்பற்ற குணம் படைத்தவர்கள். எனவே ஒரு குடும்பத்திலே மூத்தவர்கள் நல்லவர்களாக இருந்தால் வழி வழியாக வாழையடி வாழையாக பிள்ளைகளும் சரியாக இருப்பார்கள் என்பது எழுதப்படாத உண்மை. இப்பொழுது பெரியவர்களிடம் குழந்தைகள் அறம் கேட்டுக்கொள்கிறார்கள், கதை கேட்டுக்கொள்கிறார்கள். இன்றைக்கு அறங்களையும் கதைகளையும் தர்மங்களையும் நீதிகளையும் மறந்த உலகமாக மாறிக்கொண்டிருக்கிறது. உண்மையிலேயே அந்த பெரியவர்களுக்கு இவர்கள் நடந்து கொள்வது ஆறுதலாக இருக்கிறது. தங்கமும் மணவழகரும் எப்படி வாழ்க்கையை நாம் வாழ்ந்திருக்கிறோம் என்று நினைத்து பார்க்கிறார்கள். இருபெரும் பெரியவர்களும் மிகச் சிறப்பாக வாழ்ந்திருக்கிறோம் என்று அவர்களுக்குள்ளாகவே மகிழ்ந்து கொள்கிறார்கள். மைந்தர்க்கு கல்வியை சரியாக கொடுத்திருக்கிறோம், மகள்களுக்கும் அழியாத கல்வியை வழங்கியிருக்கிறோம். ஏனென்றால் குடும்ப விளக்கு காவியம் முழுவதும் பெண் கல்வி பெருமையாக பேசப்படுகிறது. பிள்ளைகளுக்கு வேண்டிய வசதிகளை செய்து தந்திருக்கிறோம். சுற்றத்தாருக்கு செய்ய வேண்டிய நல்லது கெட்டது என்று சொன்ன அத்துணை சடங்கு முறைகளிலும் கலந்து கொண்டு கடமைகளை நிறைவேற்றி இருக்கிறோம். மேலும் சொல்ல வேண்டும் என்று சொன்னால் வாய்மை மறக்காமல் வாழ்ந்திருக்கிறோம், தூய்மையாக வாழ்ந்திருக்கிறோம், நேர்மையோடு வாழ்ந்திருக்கிறோம், நல்ல நெஞ்சத்தோடு வாழ்ந்திருக்கிறோம்.
அதைத்தான் வீட்டு நலம் என்று சொல்லுகிறோம். வீட்டு நலத்தோடு மட்டும் நாம் வாழ்ந்தோமா? இல்லை இல்லை, நாட்டு நலத்தையும் நாம் பேணியிருக்கிறோம் என்று பெரிதும் மகிழ்கிறார்கள். இதை பாவேந்தர் சொல்லுகின்றார். இந்நாட்டின் நலனுக்காக நல்லறம் இயற்றி வந்தோம், என்னாலும் பிறர்க்கு தீமை எங்களால் நடந்ததில்லை. சின்னதோர் நன்றி செய்தார் திறம் அறிந்து அறியோம் என்றே இன்னிசை பாடும் அன்னார் இரண்டு உள்ளம் இன்பம் கொள்ளும். வீட்டு நலத்தை மட்டுமா நாம் நினைத்தோம்? இல்லை இல்லை, நாட்டு நலத்தையும் நாம் பேணியிருக்கிறோம். இந்நாட்டின் நலனுக்காக, இந்த நாட்டின் உயர்வுக்காக நல்லறங்கள் பல செய்திருக்கிறோம். என்னாலும் பிறர்க்கு தீமை செய்ய நமது மனம் இயையவில்லை. தீயவர்களுக்கு கூட நல்லதையே செய்திருக்கிறோம். வள்ளுவன் சொல்லுவானே, இன்னா செய்தாரை ஒருத்தல் அவர் நாண நன்னையும் செய்துவிடல். அந்த அடிப்படையிலே தீயவர்களுக்கும் நல்லதைத்தானே நாம் செய்திருக்கிறோம். இரண்டு உள்ளமும் இன்பம் பெறுகிற வகையிலே நாம் வாழ்ந்திருக்கிறோம் என்று வேடப்பனுடைய தந்தையாகிய மணவழகரும் வேடப்பனுடைய தாயாகிய தங்கமும் மிக மகிழ்ச்சியோடு பேசிக் கொள்கிறார்கள். வேடப்பனுடைய தந்தையாகிய மணவழகர் சொல்லுகின்றார், இப்பொழுது முதியவளாக இருக்கின்ற என் மனைவி என் மனத்து அகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றாள். விதைத்திட்டேன் அவளின் நெஞ்சில் என்றனை, நான் என்னுடைய உள்ளத்தையும் எண்ணத்தையும் அவளுடைய எண்ணத்திற்குள் வழங்கிவிட்டேன். இன்றைக்கு நேற்றா? இல்லை இல்லை, அவன் சொல்லுகின்றான், அவர் சொல்லுகின்றார், விதைத்திட்டேன் அவளின் நெஞ்சில் என்றனை நேற்றா அல்ல, இதற்கு முன் இளமை என்பது என்றைக்கோ அன்றைக்கே நான் கதையாகி கனவாய் போகும் நிகழ்ந்தவையெனினும் அந்த முதியோளே வாழுகின்றாள் என் நெஞ்சில் மூன்று போதும் என்று மணவழகர் சொல்லுகின்றார். அந்த முதியவராகிய மணவழகர் சொல்லுகின்றார், என் மனத்தை, எண்ணத்தை, சிந்தையை எல்லாவற்றையும் நான் அவளுக்குள் தந்துவிட்டேன். இன்றைக்கா? இல்லை இல்லை, என்றைக்கு நாங்கள் திருமணம் செய்து கொண்டோமோ அன்றைக்கே என் எண்ணத்தையும் அன்பையும் அவளுக்குள் நான் பரிமாறிக்கொண்டேன். நான் அவளுள் வாழுகின்றேன் என்று அவர்களினுடைய பரஸ்பர வாழ்க்கையை மிக அற்புதமாக தனிமை துயரை விட்டு ஒழித்து விட்டு அவர்கள் இருவரும் ஆதரவாக இருக்கிறார்கள். ஒருவருக்கொருவர் ஆதரவாக இருக்கிறார்கள். அவர்கள் இருவருக்கும் பிள்ளைகள் ஆதரவாக இருக்கிறார்கள். அந்த பிள்ளைகளுக்கு முட்டுக்கட்டை போடாமல் அந்த பெரியவர்களினுடைய மருமக்களும் ஆதரவாக இருக்கிறார்கள். பேரன் பேர்த்திகளும் ஆதரவாக இருக்கிறார்கள். இதுதான் உண்மையான வாழ்க்கை, ஒளிமயமான வாழ்க்கை என்பதை நம்மால் உணர்ந்து கொள்ள முடிகிறது. மேலும் அந்த பெரியவர்கள் எப்படி வாழ்க்கையை அந்த முதுமை பருவத்திலே காதலை, அன்பை, பாசத்தை பொழிந்து கொண்டார்கள் என்பதனை நாளைய தினம் தொடர்ந்து பார்ப்போமா? நன்றி, வணக்கம். பேராசிரியர் பாகை கண்ணதாசன்.